குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பது.
ஆ ஆ வாழ்க்கையில் குற்றங்களை புரிந்த எனக்கு நிம்மதியாத
அற்றது உலகினில் அமைதியும் மகிழ்வும் அற்றது உலகினில் அமைதியும் மகிழ்வும் அரும்பிட முடியாது.
முடியா முடியா. உண்மை உண்மை. என் ஆனந்தம், என் மகிழ்ச்சி, என் இன்பம் அத்தனையும் மற்று போய்விட்டது.
அமைதி அழிந்தது. புயலும் எழுந்தது. ஆணவம் இன்றோடு ஒழிந்தது. அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது, ஆணவம் இன்றோடு ஒழிந்தது.
ஒழிந்தது ஒழிந்தது. என் ஆணவம், என் கர்வம், என் அகம்பாவம் அத்தனையும் ஒழிந்தது.
குணத்தை இழப்பவன் இறுதியிலே நல்ல சுகம் அடைவதேது. நல்ல குணத்தை இழப்பவன் இறுதியிலே நல்ல சுகம் அடைவதேது.
வாஸ்தவம். குணத்தை இழந்தேன், கொண்டவளை துறந்தேன், கண்டவர்கள் பின் சென்றேன், கட்டுடலை இழந்தேன், இன்று கல்லை இழந்தேன். வாழ்க்கை இனி எனக்கு நிம்மதி ஏதா ஏதா?
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.